ஏன்னா வண்டியிலோட பழவரன் என்ன என்ன வாகனமோட படம் இல்லை, வண்டியிலோட படம்.
அங்க போக வேண்டிய முன்னுக்கு. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அப்போ பயமா கிடக்கு. மெதுவா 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 ஓடுங்க, உரமா ஓடாங்க, எனக்கு பயமா இருக்குது.
அது ஒண்ணும் இல்லை.
பாவம் தானே.
இல்லை இல்லை.
இங்க இது அழகான இடம் என்ன, சூப்பரா இருக்கு.
ஓ
வாவ்,
அடே
பியூட்டிஃபுல் நேச்சுரல். இந்த வண்டியில் பயணம் சூப்பரா இருக்குது. எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். உண்மையிலே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அனுபவமா இருக்குது எனக்கு. ஓ my God, கடுமை ஸ்பீட், குதிரை ஓடுற மாதிரி ஓடுது. பசலை போடுறாங்க, பசலை பசலை போடுற டைம் என்ன இது? வெள்ளாம தண்ணி மூடி நிற்கிது இஞ்சில். மழை தானே காலையில். ஹலோ நண்பர்களே, நானும் என்னுடைய ஃப்ரெண்டு கிஷாந்தும் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து மாட்டு சவாரி போக போகிறோம். ஸோ எனக்கு மாட்டு சவாரி வந்து இத்தனை நாட்களும் வந்து அனுபவம் இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். அவர் கூப்பிட்றார் வந்து இந்த ஏரியாவை ஃபுல்லாக ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு வருவோம். ஸோ இதுதான் வண்டியில் வண்டியில் பூட்டி ரெடியாக இருக்குது. பாரம்பரிய பயணம் செய்கிற வாகனம் இதுதான். பாருங்கள், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது ஒரு அனுபவமாக இருக்கட்டும் என்று சொல்லி நான் இதில் போகிறேன். வீடியோக்குள்ளே போயிட்டு இயற்கையை ஃபுல்லாக இந்த மாட்டு வண்டியில் போயிட்டு ரசித்து கொண்டு வரலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் நான் சர்ப்ரைஸ் பண்ணுங்க, கட்டாயம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
உங்களுடைய ஆதரவை கொடுங்க. சரி, ம் நீங்களும் வாங்க போவோம்.
வாங்க வீடியோக்கு போவோம்.
என்ன இப்போ தடியோட நிற்கிறீங்க? அடிச்சு விட்றாதீங்க. யாருக்கு எங்களுக்கு அடிக்க போறீங்க? கொல்லிக்கட்டியா? பேங்குத கொல்லிக்கட்டியோட போறீங்க?
உங்களுக்கு அடிக்குது.
மா இவன் மாங்காய் கெரிய போறா. இங்க பாருங்க முசுப்பத்திய. இன்றைக்கு பாப்பமே இவ்வளவு தூரத்துக்கு மாங்காய் எறிஞ்சு விழுத்துற ஒரு பெண்ணை. மாடு ரெண்டு பேரும் தயாராகிட்டாங்க வண்டியில போறதுக்கு. பாருங்க, இது பழைய காலம். நான் வண்டியில போக போறேன் இன்றைக்கு. வண்டியில போய் பார்க்க போறேன் எப்படி இருக்குதுண்டு. இது மாட்டு சவாரி. ஓ ஆ வண்டியில போறோம், வண்டியில போறோம்.
விட்டு கொடு.
ஏ காலை கீழே விட மாடு உதஞ்சு போட மாட்டேன்.
ஓ கீழே விடு. இப்படி நான் விட்டு. இல்லை இல்லை,
ஆ
நாங்கள் வண்டியில்
ஆ வண்டியில போறோம். சு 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 ஜா ஜா ஆ ஆ ஆ சரி சரி.
இப்போ அங்கால திருப்புறண்டா இதை பிடிச்சி இழுத்தா தான் அதை அதை விட்டு கொடுக்கணும். அதை அதை விட்டு கொடுக்கணும். ரைட்,
ஏன்னா வண்டியிலோட பழவரன் என்ன என்ன வாகனமோட படம் இல்லை, வண்டியிலோட பழம்.
அங்கே போக வேண்டிய முன்னுக்கு ஒன்று மாமாக்கு அந்த மாமாக்கு
எங்களை பக்கம் கியர் இருக்குது, எங்களை பக்கம் நேரா போற. எப்படி பிரேக் பிடிக்கிறீங்க?
அதெல்லாம் பிடிக்கலாம்.
பிரேக் எப்படி பிடிக்கிறீங்க கிஷான்? இங்கே
ஹாய், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அப்போ பயமா கிடக்கு. மெதுவா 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 ஓடுங்க, உரமா ஓடாங்க, எனக்கு பயமா இருக்குது.
அது ஒண்ணும் இல்லை.
இங்க நாங்க வண்டியில போறோம். எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
தம்பி திரும்பி தம்பி திரும்பி பார், எலும்பி எலும்பி பார்.
வண்டியில ஸ்பீட்ல ஓடுது மாடு. கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இங்கே நாங்க இப்ப எங்க போறோம் வண்டியில? Wow, very beautiful. பாருங்க, வண்டியில போய் கொண்டு நாங்கள் இயற்கையை ரசிச்சு கொண்டு போறோம் வண்டியில. Super super. ஆ எல்லாத்துலேயும் பயணம் செஞ்சுக்கிறேன், மாட்டு பயணம் செய்யல. பாருங்க, இந்த இதான் மாட்டு பயணம். ஆ, இதால நீங்க எப்படி திருப்ப போறீங்க?
இப்போ நாங்கள் அங்க இஞ்சால இடக்கை பக்கம் வலக்கை பக்கம் திருப்ப போறோம்டால் வெள்ளை மாட்டால நைஸா இழுத்து பிடிக்கிறது.
ஆ ஆ ஆ ம்
இழுத்தா வெள்ளை மாடு நிமிர்ந்து வரும். மாடு போக மேலே வர இப்போ சிவப்பு மாட்டை இழுக்க தேவையில்லை தேவையில்லை.
மாடு கலக்கி தண்ணி கொடுப்போமோ? ஏன் பாவம் தானே.
இல்லை இல்லை.
இங்க இது அழகான இடம் என்ன, சூப்பரா இருக்கு.
ஆ ஓ ஏய்
வாவ், சட்டப்படி. ம் வாவ்,
அடே
பியூட்டிஃபுல் நேச்சுரல். இந்த வண்டில் பயணம் சூப்பராக இருக்குது. எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். உண்மையிலே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அனுபவமாக இருக்குது எனக்கு. பச்சை பசேருன்னு ஒரு அழகான இடத்துக்குள்ள இப்போ வண்டியில திருப்ப போறாராம் அவர்.
திருப்ப போறோம் பா. தம்பி அங்க போறியா மாமா? அந்த மாமா அப்படி வா. அடே வா
பச்சை பசேருன்னு எப்படி இருக்குது.
வா.
குயிக்கா போய் சேருவோம், கடும் வெயிலா கிடக்கு.
ஆ இப்படி.
ஆ, கடும் ஸ்பீட்ல போகுதுறப்பா வண்டில். இந்த வெள்ளாமை என்ன கொஞ்சம் பெருத்தா என்ன வடி வரைக்குமானே, சூப்பரா இருக்குமானே.
அதான் இந்த வியூவுக்கு கொண்டு வந்தேன் இது.
இங்க பாருங்க, வெள்ளாமை, வேளாண்மை, வேளாண்மை வயல்வெளி, ஒரு அழகான இடம். என்ன
ம் ஐ
ஃபுல்லா தென்னந்தோப்பு, நல்லா இருக்குது. மத்த மாடு எல்லாம் பாக்குது என்ன, இவர் பாக்குறார். என்ன விளக்கம்?
வானத்தர இடிக்க போகும்.
இதெல்லாம் வந்து ஆக்கிற வண்டில் மாடு தானே?
சே பசு பால் கறக்க மாட்டேன்.
அப்ப இது வண்டில் மாடு இல்லைண்ணே? ஆ, இதுதான் வண்டில் மாடு என்ன?
இல்ல எதுவும் பசு.
நான் நீங்க போறே வந்து வண்டில் மாடு தானே?
ஓ ஐ
வண்டிலுக்குரிய மாடு. நேருக்கு எங்க போறீங்க?
நேர அதால போ.
இது வந்த இது இது நாங்க வந்த வழிபாடு.
ஆ
நாங்க இப்ப வேற வழிபாட்டுல போறோம். கடும் ஸ்பீட் ஆகலா?
டேய்
இது என்ன எவ்வளவு ஸ்பீடா நிக்குது?
ஐயோ ஐயோ, வார முடியுது.
கொஞ்சம் மெதுவா பய வரைக்கும் கிடக்கு.
ஏ
ஒன்று நடக்காங்க. இவ்வளவு ஸ்பீடா போதல்ல.
ஓ, கடும் ஸ்பீடா போ.
எப்படி எப்படி ஸ்பீடா ஸ்பீடா இருக்கல்லோ.
இதை விட ஸ்பீட் இருக்குதோ? ஓ
இப்ப நான் ஸ்லோ பண்ணிட்டேன் இதை.
ஓ, ஸ்லோ பண்ணி காட்டுங்க பாப்போம். ஓ ஓ, சரிக்க போங்க.
ஏய்
ஓ ஓ, கடும் ஸ்பீட்ல ஓடுறாங்கண்ணே ரெண்டு நேரம்.
டேய் தம்பி
ஓ ஓ my God, கடும் ஸ்பீட், குதிரை ஓடுற மாதிரி ஓடுது.
Oh my God! Oh my God!
தம்பி என்ன செய்றீங்க? இங்க பாருங்க ஒருக்கா, என்ன செய்றீங்க? எங்க போறீங்க?
ஓட்டி இந்த போ.
வண்டி போகலாம்.
ஆ, வண்டியில போறீங்களே. வயலுக்கு வந்து இப்ப பசலை போடுறாங்க. பசலை போடுற டைம் இது. பாருங்க எப்படி இருக்கு. வயலுக்கு வந்து பசலை போடுறாங்க. பசலை பசலை போடுற டைம் என்ன இது?
எல்லா வயல் காணிக்குள்ளேயும் தென்னை மரத்தோப்பு தானே.
ம் ஐ
இது இங்கே பாருங்க, இங்காலையும் தென்னை மரம், எல்லா இடமும் தென்னை மரம், எங்க பார்த்தாலும் தென்னை மரங்கள்.
தென்னம்பழம்.
My friend கிஷாந்திர வீடு இந்த ஏரியாவில் தான் இருக்கு. இங்கே பாருங்க, இந்த இந்த தூரம் அவ்வளோங்க, இந்த ஜூம் பண்ணி காட்டுறேன். இதுதான் கிஷாந்த வீடு. ஓ எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க, பச்சை பசுமையான ஃபுல்லாக வயல் வெட்ட வழிக்குள்ள இந்த கிஷாந்திர வீடு நடுவுக்குள்ள இருக்குது. இப்படி ஃபுல்லாக தென்னந்தோப்பு. இந்த வழிபாட்டு நாங்கள் அதால போயிட்டு நாங்கள் இதால வாரோம். இப்போ இதே வெள்ளாம தண்ணி மூடி நிற்குது என்ன இங்கே? வெள்ளாமை தண்ணி வெள்ளாம தண்ணி மூடி நிற்குது இஞ்சால. மழை தானே காலையில், இப்போ வெயில் கடும். வாய்க்கால். இதுதான் என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டை போகிற வழிபாடு. இப்படியே போய் தான் அந்த இருக்கிற வீட்டுக்கு நாங்கள் போக போகிறோம். இந்த காட்டுறேன் பாருங்க, இந்த அப்படியே போய் தான் அந்த வீட்டுக்கு போக போகிறோம். வண்டில் பயணம் சும்மா அசத்துது, கடும் வெயில தான் கிடக்குது. சரி, எல்லாம் ஒரு அனுபவம் தானே.
ம்
இங்க பாருங்க, இதுதான் வீடு. நாங்கள் வீட்டை நெருங்கி கொண்டிருக்கிறோம். தென்னை, பனை, வேளாண்மை எல்லாம் பச்சை பச்சையான ஒரு சோலைக்குள்ளதான் என்னுடைய ஃப்ரெண்ட்ற வீடு அமைஞ்சிருக்குது. Wow, super.
வண்டி எப்படி இருக்கு?
ஆ வண்டியில் போகிறது சூப்பராக இருக்குது.
இது
உங்களுக்கு எப்படி இருக்குது? உங்களுக்கு எப்படி இருக்குது வண்டியில் போகிறது?
கையை காட்டுங்க அப்படி சூப்பர்
சூப்பர்.
சூப்பர். பாப்போம் எப்படி சூப்பர் சூப்பர் கேட்டுங்க.
சூப்பர்.
ஆ ஓ வாவ்.
ஆ இது சொல்லுங்க, திரும்பி சொல்லுங்க,
ஜஸ்வின், ஜஸ்வின் இங்கே பாருங்க. யார மாடு இது?
மாமாடா
மாமாட மாடு என்ன? யா, எந்த மாடு நல்லம்?
திரும்பி சொல்லுங்க. ரெண்டு சூப்பர்.
ரெண்டும் சூப்பர்.
ரெண்டு மாடும் சூப்பர்.
கையை காட்டணும்.
ரெண்டும் சூப்பர்.
ஆ வாவ், சரி சரி. இங்கே பாருங்க ஜஸ்வின், ஜஸ்வின் இந்த மாடை வச்சு என்னென்ன வேலை செய்யறது?
அங்கே திரும்பி
இப்படி
உழுவுற
உடல்
உழுவுறது? ஆ சரி, வேற
மலை அடி
தேங்காய்
தேங்காய் ஏத்துறது, வேற
உள்ளுக்களை சவாரி ஓட்டுறது.
செவாடி போடுறது.
ஆ சவாரி போறது எல்லாம் செய்யறதாம். மாமாட மாட்டில் எல்லாம் செய்யறதாம் அவர் சொல்றார். அப்புறம் வண்டியில் பயணம் வந்து எனக்கு இதுக்கு முதல் அனுபவம் இல்லை. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். பச்சை பசைன்று இந்த இயற்கையான ஒரு பசுமை நிறைந்த இந்த இடத்துக்குள்ளால இந்த பழங்காலத்து வண்டில் பயணம். உண்மையிலே இந்த வண்டில் பயணம் ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம். ஓகே, இந்த வீடியோவை முடிச்சு இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் அன்பின் அம்ரூஸ். Bye bye.